அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து இந்த news7 அப்படின்ற ஒரு தமிழ் தொலைக்காட்சியில் விவாத நிகழ்ச்சி நடந்தது. அதில் என்னென்னா, எப்போதும் போல தான் இப்போ வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் வந்து எப்போதுமே வந்து மக்களுக்கு வந்து வேற ஆளே இல்லை, இவங்க வந்தாதான் இங்கே வந்து எல்லாமே சரி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க காட்டிட்டு இருக்காங்கல்ல, இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியா இல்லை அதை வந்து ஏதோ அது மாதிரி ஒன்று வந்து அமைச்சு அதை வந்து பேசிட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் Tvk Tvk Tvk. இப்போ இந்த 41 பேர் மரணத்தை பற்றி பேசி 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 அதுலனாச்சும் வந்து அவனை வந்து சரி பண்ணுவாங்க, இல்லை அவனுக்கு மேலே உள்ள அந்த ஒரு தார்மீக பொறுப்பை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தா, திருப்பி வந்து இந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா, இது வந்து என்னமோ தமிழக வெற்றி கழகம் வந்து மனித புனித கட்சி மாதிரியும், தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த நடந்த அங்கே நடந்த அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் எந்தவித ஒரு எதுலேயுமே தொடர்பே இல்லாத மாதிரியும், நடந்தது முழுவதுமே இங்கே திமுகவும் இப்போ ஆளும் கட்சி தான் செய்திருக்குங்கிற மாதிரியும், நம்ம அதுக்குன்னு திமுக வந்து ஆதரிக்கல. ஆனால் இவர்கள் எவ்வளோ ஒரு பிழையானவர்கள் நம்ம வந்து காட்ட வேண்டியதாக இருக்கு பாருங்க. இந்த விஜயும் விஜயை சேர்ந்தவர்களும் அதை தான் தம்பி இடும்பாவனம் கார்த்தியும் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க கிரிமினலா மாறுவானுங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி கிரிமினலா மாறினவங்க. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து கவுன்சிலர் ஆவாங்க, கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறம் அவன் வந்து ஒரு டெண்டர் எடுப்பான், அதுல வந்து ஏதோ ஊழல் பண்ணுவான். இல்ல ஒருத்தவங்க வந்து வேற ஏதோ ஒரு பொறுப்பு எம்எல்ஏவோ எம்பி ஆவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஊழல் பண்ணுவான், அதுக்கப்புறம் வந்து அவன் மாட்டுவான். அதுக்கு வந்து மக்கள்கிட்ட போய் அடுத்து திருப்பி போய் 5 ஆண்டு கழிச்சு போய் நம்ம சந்திக்கணுமே அப்படிங்கிற பயமாச்சும் அவனுக்கு இருக்கும். ஆனா எந்த வித பயமும் இல்லாம அந்த தாயிட்ட வந்து குடிச்ச பால் எந்த வித பாகம் குடிச்சோ அந்த பாகத்தை நம்ம அறுத்து ரத்தம் குடிக்கிற மாதிரி வந்து நமக்கு ரசிகரா இருந்தவன்ட்டையே பிளாக் டிக்கெட் வித்துக்கிட்டு இருந்த அந்த அயோக்கியத்தனமான அந்த பசங்க அதே போல ஒரு வேலையை நம்ம தம்பி என் தம்பி இடும்பாவனம் கார்த்திகிட்ட சொல்றான். விவாதம், அவர் வந்து அரசியல் விமர்சகரான். எந்த அரசியலுக்கு விமர்சகர்? அரசியல்னா அவங்க தலைவன் விஜய்க்கு தெரியுமா? இல்ல அதுல வந்து ஓடி போய் ஒளிஞ்சு போய் ஒரு 16 நாள் உள்ளுக்குள்ளே கடந்தாங்களே எங்கன்னு தெரியாம அவங்களுக்கு தெரியுமா? இல்ல இங்கெல்லாம் எதுவுமே முடியாது, நாங்க ரொம்ப துக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் டெல்லியில போய் வந்து பால் விளையாண்டாங்களே அவங்களுக்கு தெரியுமா? இல்ல எங்களுக்கு 7 17 நாள் அப்படின்னு சொல்லி வந்து பேசுறதுக்காக தாடியோட வந்துட்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கு தெரியுமா? எது அரசியல், எது யார் வந்து அரசியல் விமர்சகர், அது வந்து இந்த மண்ணில் தெரியணும்ல. 15 ஆண்டு காலம் மட்டும் இல்லைங்க, நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் தமிழர்ன்ற குடைக்கு வந்தது 15 ஆண்டுகள் அதான். ஆனா அதுக்கு முன்னாடி யாரு யாரெல்லாம் உண்மையிலேயே இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை இருந்துச்சோ அவங்க எல்லாம் சேர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியை வந்து கட்டியிருக்கிறான். அதை விட்டுட்டு வந்து அண்ணன் சீமானை பார்த்து மட்டுமே வந்தவன் மட்டுமே இங்க கிடையாது. அண்ணன் சீமானாவே வாழ்ந்துட்டு இருக்கவன் பல பேர் இங்க இருந்துட்டு இருக்கிறான். நேத்து கொண்டு போய் கூப்பிட்டு உட்கார வச்சு news7 அப்படின்ற ஒரு தொலைக்காட்சியில விவாதம் நிகழ்ச்சியில ஒரு 4 பேர் விவாதத்துக்கு வந்திருக்காங்க. அதுல இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு ஒரு ஆள் வந்திருந்தான். அது என்னமோ பேர் என்னமோ ஜித்து கித்துன்னு என்னமோ ஒரு பேரை போட்டு வச்சிருந்தாங்க. அவங்கள கொண்டு போய் உட்கார வச்சோன்னே அவன் என்னமோ என்னமோ நம்பியார் படத்துல வந்து செய்வாங்களே அது மாதிரியும் இந்த பழைய படங்கள்லாம் இந்த ஒரு வில்லன் வந்து ஒரு மேனரிசம் பண்ணுவான்.
இந்த இப்படி தலையை தடவுறது, இல்லை வந்து ரஜினிகாந்த் மாதிரி இப்படி தலையை தட்டுறது, இது போல ஏதோ ஒன்று பண்ணுவானுங்க பாருங்க. அது போல வேற யாரு வந்து பேசினாலும் சரி, விஜயை பத்தி உண்மையான விமர்சனங்களை விமர்சனம்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. இதான் இங்க ஒரு பிரச்சனையே. பள்ளி கத்துச்சுன்னா பஞ்சாங்கத்தை பார்க்கலாம், இவங்க பன்னி குட்டி, இவங்களுக்கு வந்து என்னத்தை நம்ம வந்து பார்க்கறது? இவங்கள்ட்ட போய் விவாதத்துக்கு போனதே தப்பு. இவனுங்கள்ட்ட என்ன பேசினாலும் தெரியாதே, இது இல்லடா இது வந்து அம்மாடா அப்படின்னோம்னா இல்ல இல்ல இது எங்க ஆன்ட்டி அப்படிம்பாங்க. கடைசியில இது ரெண்டுமே இருக்காது, பொம்மையா இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியல சார், எதுவுமே தெரியல. இதுக்கு முன்னாடி இருந்த பல கட்சிகள் நம்ம பார்த்துட்டோம். அந்த கட்சி வந்து மக்களுக்கு செய்தா செய்யலையா, அது போல ஏதோ எவ்வளவோ கட்சிகள் நம்ம மாநில அளவில் பார்த்துட்டோம். இங்க வந்து வெளியில இந்திய அளவுலயே நம்ம சொல்லுவோமே, இந்திய அளவுல பார்த்துட்டோம், உலக அளவுல கூட பார்த்துட்டோங்க. ஆனா இவங்க மாதிரி ஒரு தற்கொலைகளையும் ஒரு அளவுக்கு மீறி வந்து ஒரு அயோக்கியத்தனம் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கூட அஞ்சாதவனை எவனையுமே நான் பார்க்கல. இந்த வார்த்தை வேணா நீங்க வந்து கோடிட்டே வேணாம்னு சொல்லுங்க. பிளாக் டிக்கெட் வித்தது, அந்த பிளாக் டிக்கெட்டுக்கு வந்து பக்கத்துல இருக்கவன்ட்டு பணத்தை வாங்கிட்டு போய் வந்து அந்த பணம் வந்து பல மடங்கு அதிகமாக வித்தது. இப்போ பல வேலைகள் பார்த்தவங்க தான் இவங்கெல்லாம். அந்த போல வேட்டையாடி ரத்தத்தை உறிஞ்சி வளர்ந்ததுனாலே என்னமோ தெரியல, பக்கத்துல அவன் எதுக்காக பேசுறான், என்னத்துக்காக பேசுறான், நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இல்லைன்னா வந்து இந்த கத்தி படம்லாம் நக்கிக்கிட்டு போயிருக்குமே, கேட்க ஆளு கூட இருந்திருக்கிறாரு. சீமானை தவிர வேற எவனாவது இவங்க இங்க நின்னானா? இங்க இன்னைக்கு அங்க யார் யாரெல்லாம் vijay எதிர்க்கிறாங்களோ அதுல பல பேர் வந்து அன்னையில இருந்து எதிர்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா எல்லா நேரங்கள்லையும் என் தம்பி, நம்ம தம்பி இவன் வரட்டும்னு சொல்லி ஆதரிச்சு நின்னது நாங்க தான். நீ அதுக்குன்னு எங்க கூட வரணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு வந்து சந்தனம் அந்த இடத்த தடவிக்குவோம், அதுக்குன்னு இதெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து தடவுகிறது இல்லை. அந்த பக்கம் கூட நாங்கெல்லாம் போக மாட்டோம். ஏன்னா எங்க தலைவன் அப்படி, எங்க அண்ணன் அப்படி, நாங்க அப்படி. இது அந்த அவன் சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து தம்பி இடும்பாவனம் கார்த்தி வந்து எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுறாங்க. அடிக்கிற அளவுக்கு எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அடிக்காம ஏன்டா விட்டுன்னு நம்ம எல்லாம் கேட்போம். அதை வார்த்தையால் அடிக்காம ஒண்ணு இதுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லாதீங்க. எங்களுக்கெல்லாம் வெக்கம் இருக்கும், சூடு இருக்கும், சொரணம் இருக்கும், மானம் இருக்கும். ஈனத்தனமெல்லாம் எங்களுக்கு வாழ தெரியாது. உங்களுக்கு vijay சார், சீமான் எங்களுக்கு அண்ணன். இதுதான் உங்களுக்கு எங்களுக்கு உள்ள வித்தியாசம். உங்களுக்கு வந்து கொள்கைக்காக ஒரு தலைவரை தேடணும், ஆனா எங்களுக்கு கொள்கையே எங்களோட தலைவர். அது இது வந்து சொன்னாலாம் புரியாது சார். உலக தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வந்து நாம் தமிழர் கட்சின்னா என்னன்னு தெரியும், நாங்க யாருன்னு தெரியும். அதே போல இந்த மண்ணில் இருக்கிறாங்க பாருங்க, இந்த மண்ணில் இருக்கிற வரைக்கும் கூட எங்களோட அருமை வந்து அதிகமா தெரியல. இதை விட்டு வெளியில போயிடுறாங்கன்னு வச்சாங்க, அங்க வெளியில போனதுக்கு அப்புறம் தெரியுது நாம் தமிழர் கட்சியோட அந்த தேவை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு, தமிழ் இனத்துக்கு வந்து எவ்வளவு தேவைப்படுதுங்கிற அப்பான்னு தெரியுது. இவங்களை கொண்டாந்து நம்ம வந்து வேண்டாம், இவனுங்க சரி வர மாட்டாங்க அப்படின்னு நம்ம எதுக்கு சொன்னோம்னா, ஒரு தற்கொலைத்தனமா தான் நாங்கள் நடந்துக்கிட்டோம், அதனால இது வந்துருச்சு அப்படின்னு கூட நீ வெளியில கூட சொல்ல வேணாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து கொஞ்சமாச்சும் கொஞ்சமாவது வந்து மனசுக்குள்ள இருக்கணும். நம்ம இப்பெல்லாம் செய்துட்டோம், இன்னமும் அப்படிலாம் நடக்கக்கூடாது. ரொம்ப ஹாயா அப்படியே வராங்க வெளியில. இந்த இப்ப பாக்குறேன், இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாக்குறேன், இந்த லயோலா காலேஜ் ஓனர் அவரு இல்லையா, இந்த மணின்னு ஒருத்தவங்க, அவங்கெல்லாம் அப்படி போறாங்க. அவங்க பின்னாடி வந்து இந்த ஊடகம் போய் அப்படியே க்ளோஸா போய்க்கிறாங்க. நமக்கு என்னன்னா, நானும் ஒரு ஊடகத்துல இருக்கிறேங்க. இது போல செய்யற ஊடகங்கள்லாம் வெறுத்து போய் தான் நான் வந்து ஊடகம் ஆரம்பிச்சு இவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி எனக்கு ஒரு நல்ல வருமானம் வந்துட்டு இருந்த சமயம்தான்.
இவங்க இந்த ஊடகம்ங்கிறது எதை கொண்டு போய் காட்டணும், எதை கொண்டு போய் காட்டக்கூடாதுன்னு இருக்கு. இவங்கெல்லாம் சில பேர் சொல்றாங்க, இங்க வந்து தமிழக வெற்றி கழகம் தவெகவையும் Tvkயும் வந்து ஒழிக்கிற வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து செய்துட்டு இருக்குது, அவங்க இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏங்க, விடியகாலைல 6 மணிக்கு சாவ போற கிளவிய நாங்க எதுக்குங்க ராத்திரி கொள்ளணும்? இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, விட்டுட்டீங்கன்னா அவங்களே கத்தி கத்தி போயிடுவாங்க. நாங்கெல்லாம் வந்து அனில் குட்டின்னு சொல்றாரு சீமான், நாங்களே போனானா இல்லையா? பல பேர் போனானா இல்லையா? நாங்கள் உயிரை கொடுத்துனாச்சும் போவோம்னா போனானா இல்லையா? வருத்தப்படுறேன். ஏன்னா இது போல இயலாமையில உள்ளவங்க, கொஞ்சம் கூட வளர்ச்சி இல்லாம இருக்கிறவங்க கூட நம்மலாம் இருக்கிறோம்னு சொல்லி வருத்தப்படுறேன். அவங்கெல்லாம் மீட்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். ஆனா இல்லை இது தீ அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை இல்லை அதெல்லாம் வந்து தீலாம் கிடையாது, இது வந்து வந்து ஒரு ஒரு லைட்டு அப்படின்னு சொல்லி போய் தொட்டு வந்து சுட்டதுக்கு அப்புறம் வந்து போயிட்டு அப்படின்னு நினைச்சாங்கன்னா வேற வாய்ப்பு இல்லை. அது போல உட்காந்துக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து விவாதம் நடத்தி அந்த விவாதத்துல வந்து தம்பி போய் பேசும்போது அவங்களோட சார் vijay சார் வந்ததெல்லாம் ஒன்றும் இல்லையா, நீ vijay வந்ததே எங்களுக்கு ஒன்றும் இல்லை, விஜயே எங்களுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். ஏங்க பல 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 பேரை வந்து நான் இப்ப சொல்ல வேணாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். என்ன தெரியும் உங்களுக்கு அரசியலை பத்தி? என்ன தெரியும் உங்களுக்கு? மொத மொத மன்றம் வச்சாங்கல்ல, அவங்க கூடலாம் இன்னைக்கு நம்ம தொடர்புல தான் இருந்துட்டு இருக்கிறோம். சில விஷயங்களை நம்ம வந்து வெளியில வந்து பேச வேண்டாம். ஒரு நாகரிகம்ங்கிறது உனக்கு இருக்கோ இல்லையோ, எங்களுக்கு இருக்கு. உங்களுக்கெல்லாம் பேச ஆளே கிடையாது. 10 மணி நேரம் கொண்டு போய் ஒரு இடத்துல நிக்க வச்சோம்னாலும் அந்த இடத்துல வந்து ஒரு 10 நிமிஷம் கூட பேசுறதுக்கு ஆள் கிடையாது. எல்லாம் தப்பு தப்பு தப்பா பேசுறது, தமிழை தமிழ் மாதிரியே பேசுறது கிடையாது. 74 84ன்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிற பயலுவ நீங்க. என்னடா பண்றது, இந்த கூட்டத்துல தான்டா பிறந்துட்டோம், இவங்களையும் தான்டா நம்ம மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்க வந்து பேசிட்டு இருக்கிறோம். தம்பி இடும்போனம் கார்த்தி கத்துறானா, அவன் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசுறானா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படி பேசுறாங்களா, எங்க அண்ணன் அப்படி பேசுறாரானா, ஒரு உயிரின் உன்னதம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கார பசங்களுக்கு தான் தெரியும், எங்களோட உறவுகளுக்கு தான் தெரியும். அதனால தான் அவன் வந்து கத்தி பேசுறான். இல்லாட்டி என்ன உன்னாட்ட கத்தி படத்துக்கு டிக்கெட் வித்துட்டு பிளாக் டிக்கெட் வித்துட்டு போயிட்டு இருந்தா என்ன தெரியும் உனக்கு? இன்னும் தெரியுமா, இவங்க எந்தெந்த படம்லாம் நல்ல படமோ அதெல்லாம் ஓட விட மாட்டானுங்க. அது வந்து விஜய்க்கும் அது வந்து நல்ல படமா என்னன்னு தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. இந்த தமிழன்னு ஒரு படம் எல்லாருக்கும் அடிப்படை சட்டங்கள் தெரியணும்னாங்க, அந்த படத்தை ஓட விட்டாங்களான்னு பாத்தீங்களா? ஓட விட மாட்டாங்க. கத்தி படத்தை இவங்க வந்து சரியில்லைன்னு நானுங்க, நானும் தாங்க வந்து முத நாள் போய் பார்ப்பேன், சரியில்லைன்ற பயலுங்க. இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை, விளையாடலாமா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு அப்படி இருக்கிற பயலுங்க. இவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இவங்க ஏன் வேணாம் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இது வந்து ஒரு அருமையா இந்த நாட்டை இப்படி ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு அருமையான ஒரு கச்சேரி ஒன்று நடந்துகிட்டு இருக்குது, ஒரு நாதஸ்வர கச்சேரி. ஒரு எப்படியா இருந்தாலும் எல்லாருக்கும் வந்து ஒரு நன்மை பயக்கிற அளவுக்கு வந்து நடக்குதுன்னு வச்சுங்க. அந்த இடத்துல நம்ம ஒருத்தன் நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்கும்போது எய்தாப்புல ஒருத்தன் வந்து புளியம்பழத்தை எடுத்து சப்பிக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்க, அவனால வாசிக்க முடியுமா? முடியாதுல்ல.
ஒருத்தன் நல்லா ஓடிட்டு இருக்கும்போது இடையில ஒருத்தன் வந்து காலை காலை விட்டுக்கிட்டு இருந்தான்னா அது எப்படி இருக்கும்? அது அந்த போட்டியில ஒழுங்கா நடக்குமா? நடக்காதுல்ல. அது போலதான் ஒரு சரியான அரசியலை நோக்கி 15 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதான் வந்து ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த கூட்டம் இந்த ஒரு 15 ஆண்டுகள்ல மிக எழுச்சியா வந்து தமிழ் தேசிய அரசியலும் தமிழ் இனத்துக்கான அரசியலையும் எடுத்து வெளியில வந்துகிட்டு இருக்குது. திருப்பி வந்து இவங்க கொண்டு போய் பின்னாடி கொண்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு இந்த டீயோட வந்து கப்பு தான் சூடா இருக்குது, எங்களுக்கு போட்டிருக்க ட்ரெஸ்ஸு தான் கிழியுதே தவிர அவங்க எங்க உடம்பு கிழியல பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப மோசமா போயிடும். நம்ம பேசுறத அண்ணன் சீமானுக்கு எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து கூலிக்கு மாரடிச்சு அடுத்த படம் வருமா ஜனநாயகம், அதுல வந்து எத்தனை ரூபாய்க்கு நம்ம வந்து டிக்கெட் விற்கலாம், 2000 ரூபாய்க்கு விற்கலாம், 3000 ரூபாய்க்கு விற்கலாமா, ஏதாவது ஒரு பொறுப்பை வாங்கலாமா, பொறுப்பை வாங்கினதுக்கு அப்புறம் எங்கேயாவது போய் சரக்கு அடிக்கலாமா, கூட்டு சேர்ந்து சரக்கு அடிக்கலாமா அப்படிங்கிறதுக்காக வந்து கட்சி நடத்துறவங்க இல்லைங்க. எப்படியாவது இந்த மண்ணில் வந்து ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணா அந்த மாற்றத்தை எவனுமும் உண்டு பண்ணலங்கும் போது நம்மளே உண்டு பண்ணுங்கிறதுக்காக இறங்கி வந்த பிள்ளைங்க. அதை விட்டுட்டு இங்க வந்து இந்த எனக்கு இன்னொரு என்ன ஒரு வருத்தமா இருந்துச்சுன்னா, இது வந்து நான் முக்கியமாக சொல்றேன்னு கேளுங்க. ஒரு சோறு வந்து போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து யாசகம் வாங்குறது தப்பு இல்லைங்க. ஒரு பிரியாணி கிடைக்கும், ஒரு வடை பாயசத்தோடு கிடைக்கும், சரி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றதும் தப்பே கிடையாது. ஆனா எப்படி தின்னுட்டு கக்குவான் பாருங்க, அந்த கக்குறதை பிடிக்கிற மாதிரி இந்த விஜய்கிட்ட வந்து இன்னைக்கு எப்படியாவது நம்ம கூட்டணிக்கு வந்து நக்கி போயிடணும்னு சொல்லி சில கட்சிகள், நம்ம பேரை சொன்னா சில கட்சிகள் இருக்காங்க பாருங்க, அதுக்காக சுத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்கள்ட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படின்னா யார் வந்து காப்பாற்றுவாங்க இந்த மண்ணில் அப்படின்னு பார்த்தா ஒரே பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான். சமரசமே கிடையாது. எங்களுக்கும் ஐயா ஸ்டாலினுக்கும் கருத்தியலா சண்டையா? கருத்தியலா சண்டை தான். எங்க இனம் வந்து கொண்டொழிக்க போட்ட போது வேடிக்கை பார்த்தாங்களா? ஆமா, வேடிக்கை பார்த்தாங்க தான். காங்கிரஸுக்கு எங்களுக்கும் யுத்தமா? கருத்தியல் யுத்தம் தான். பாரதிய ஜனதாவுக்கு எங்களுக்கும் பகையா? ஆமா, பகை தான். எங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா முழு பகை தான் அந்த கருத்தியலா பார்க்க போனா. இது போல வந்து எங்களோட நீங்க யாரை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னாலும் அது கருத்தியலானது தனியா இருக்கும். இவங்க மாதிரி என்னன்னே தெரியாம இருக்கிற இந்த கூட்டம்லாம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளும் இந்த மண்ணில் வந்து இவங்க வேணாம் அப்படின்னு சொல்லி இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது 2026 இதே ஒரு டிபேட்டை வச்சு ஒரு ஒருத்தவங்களா கொண்டு போய் இவனை வந்து ஒரு இந்த பசங்களை வந்து ஒரு பெரிய ஒரு இதாகவே நீங்கள் கொண்டு போகணுன்ற அவசியமே கிடையாது. இந்த தொலைக்காட்சி இந்த ஊடகங்கள்ட்டெல்லாம் வந்து அதுதான் கேட்டுக்கிறேன். இவங்கள்ட்ட கருத்து இருக்கும் போல இருந்தா 1 to 1 இன்னைக்கு வந்து இடும்பாவனம் கார்த்தியா தம்பியை கூப்பிடுங்க, அடுத்த வந்து அவனுக்கு எய்த்தாப்புல ஒருத்தனை உட்கார வைங்க. ஏன் இவங்களுக்கு அந்த மேலே உட்காந்துருப்பாங்களே இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த லயோலமணி, அவர் இந்த பாட்டு பாடியே பேசிட்டு போயிடுவாரு. இந்த ஆதவ அர்ஜுனா மாதிரி வேற யாராவது இருந்தாங்கன்னா அந்த பேர் கூட தெரில, இந்த விமல் கிமல், இந்த அருண், இது போலாம் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வேண்டியதானே. வார்த்தை பேச தெரியாது. பெத்த அப்பனுக்கு உள்ள உண்மையா இல்லாதவன் மற்றவனுக்கு எப்படி உண்மையா இருப்பான், மற்றவனை எப்படி சேர்த்துக்குவான், பெத்த அப்பனையும் ஒதுக்கி வச்சிருக்கவங்கிறத எல்லாம் நாங்கள் பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப மோசமாக போயிடும். அதனால அப்படிலாம் நம்ம வந்து பேச விரும்பலை. புரிஞ்சுக்கிட்டு என் மக்கள் படம் பார்த்தோமா அழகா ரசிங்க போயிடுங்க. அதை விட்டுட்டு வந்து இந்த மண்ணுக்காக மக்களுக்காக யார் ஒருத்தன் பேசிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அண்ணன் சீமானின் கருத்தை வலுப்படுத்துறதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு 2026 இது வந்து வரலாற்று கடமை. இது நீங்க வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.